அன்னை மீனாட்சி வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இந்த வீடியோ பதிவுங்கய்யா. அதாவது ஒரு தடவை வீரன் அழகுமுத்துக்கோன் வாரிசுகள் வாழக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர் கட்டாலங்குளம் என்ற பகுதிக்கு வாஸ்து பார்க்க சென்றிருந்தோங்கய்யா. கூட்டிகிட்டு போனாங்க, பார்த்தோம். பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் அப்படித்தானே இருக்கும். கிட்டத்தட்ட என்னுடைய 5000 6000 வாஸ்து பார்த்த அனுபவங்களில் ஒரு 5 அல்லது 6 வீடு தான் ஓரளவு ஒரு 85% சரியாக இருந்ததுங்கய்யா. ஒரு 5 அல்லது 6 வீடு, ஒரு 1000 வீட்டுக்கு ஒரு வீடு தான் கொஞ்சம் ஓரளவு சுமாராக இருக்கிறது. மற்றபடி எல்லாமே வந்துட்டுன்னா பூராமே வியாதி, கடன். இன்றைக்கி தான் எல்லாமே கடனாகி போகுது. சுபகாரிய தடை, இந்த மாதிரி உள்ள அமைப்புள்ள வீடுகள் தான் நிறைய இருக்குது. குறிப்பாக இந்த பெண்கள் பார்த்திங்கன்னா கிச்சன் பாருங்களேன், நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கிச்சன் பகுதியில் கிழக்கு பார்த்து தான் பொதுவாக வைக்கணும், அக்னி பகுதியில் தான் வைக்கணும். அப்படி பார்த்துட்டு உங்களுக்கு லெஃப்ட் சைட் கார்னரில் பாருங்க, பூரா வாஷ் பேஷன் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி ரெண்டே அதுதான், இன்றைக்கி எல்லாமே அதான் செய்கிறாங்க. அந்த வீட்டில் பெண்மணிகள் பூராமே மூட்டு வலி இருக்கும். நீங்கள் தாராளமாக பரீட்சை செய்து பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க, நீங்களே சரி பார்த்துக்குங்க, இது உறுதி. அதனால தான் மெடிக்கல் ஷாப் நிறையா போகுது. சில பேருக்கு தெரியல. அதாவது ஒரு மனிதனுடைய கேரக்டருக்கு காரணம் அவனுடைய உணவு ஒரு தொடர்பு. இந்த உணவு என்று வரும் பொழுது எல்லா பேரும் என்ன நினைக்கிறாங்கனாக்க, சோறு, குழம்பு, தொட்டுக்கிற காய்கறிகள் இதைத்தான் உணவாக எடுத்துக்கிறாங்க ஒழிய, நாம் சாப்பிடுகிற உணவோடு சேர்ந்து அருந்தக்கூடிய நீரும் ஒரு உணவு தான் என்பதை மறந்து விடுகிறார்கள். அதே சமயத்தில் நாம் 3 வேளை 4 வேளை உணவு உண்கிறோம். ஆனால் 24 மணி நேரமும் நாம் ஒரு உணவை உட்கொண்டிருக்கிறோம் என்பது கிட்டத்தட்ட 99 பேருக்கு தெரியலை. என்னது அதுதான்? நாம் சுவாசிக்கக்கூடிய சுவாசம். அதுதான் முதல் தரமான உணவு. முதல்ல தெரிஞ்சுக்கொள்ளுங்க நீங்கள். ஆக அந்த ஆக்சிஜன், அந்த நம் பண்ணக்கூடிய பிரதானமான உணவாகிய அந்த காற்று, அதனுடைய தன்மை அந்த அடுப்படியை பொறுத்து மாறும்.
ஆகையினால் நம்ம சமைக்கிறது ஒரு பக்கம் எவ்வளோ தான் தரமான பொருளை வாங்கி டேஸ்ட்டாக சமைத்தாலுமே, பக்குவத்தோடு சமைத்தாலும் அந்த அமைப்பு வந்துட்டு அதுக்குரிய ஒரு டேஸ்ட்டையும் ஒரு குணத்தையும் கொடுக்கும். ஆகையினால தான் ஒரு வீட்டின் தலைவாசல், அதனுடைய கிச்சன், இதுகளை பொறுத்து தான் அந்த வீட்டில் நபர்களுடைய கேரக்டர் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் கட்டாயங்குளத்தில் போனோம் ஐயா. அங்கே பார்த்தோம்னா வழக்கம் போல் ஈசானியத்தில் படி இருந்துச்சு. நான் சொன்னேன், ஐயா குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, எப்படிங்க இருக்க அப்படின்னு. குழந்தை இல்லை, நாங்கள் செய்து எடுத்து மாற்றி வைங்கோ சரியாக வந்துடும் அப்படின்னு அதுக்குரிய கோடு போட்டு குறித்து விட்டு வந்தோம் ஐயா. எதுக்கு சொல்ல வரோம்னாக்கா அங்கே பார்த்தா வியாதி இன்னும் ரெண்டு வீட்டுகளில் பூராமே அப்படி தான் இருந்தது. அதே போல் கட்டாலங்குளம் அந்த அழகுமுத்துக்கோன் மணிமண்டபம் கட்டியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னாக்கா தெற்க ஏகப்பட்ட காலி இடம், அளவு விருத்தி இருக்காது. அதனால் அப்புறம் எடுத்து சொல்லிட்டு வந்தோம் நம்ம. அந்த வகையில் நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஈசானியம் படிப்படியாக நான் சொல்ல வர்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் இங்கே நம்ம சேனலில் பார்க்குறவங்க நீங்கள் வந்துட்டு உங்களுடைய இதை நீங்கள் பரிசீலனை பண்ணி பார்த்துக்கோங்க. சரியாக இருந்தால் சரி, நீங்கள் என்ன இல்லைன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேண்டிய திருத்தங்கள் செல்ல காத்திருக்கிறோம், நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஆகையினால் நீங்கள் தயவுசெய்து ஈசானியத்தை சுத்தம், குலதெய்வத்தை கட்டாயம் வணக்குங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. ஆகையினால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னாக்க இன்னும் நிறைய செய்திகள் உங்களுக்கு வரும். ஆகையினால் உணவும் காற்றில் அடங்கும், உணவுக்குள்ளே தான் நீரும் அடங்கும். ஆக நாம் சாப்பிட்ட திட உணவு மட்டுமல்லாமல் திரவ உணவாகிய நீர் மட்டுமல்லாமல் காற்று ரூபத்தில் இருக்கிற காற்றும் நம்முடைய உணவு என்பதை தயவுசெய்து மறந்து விடாதீர்கள். வணக்கம், வணக்கம்.